கனடாவின் ரொரன்ரோவில் பொது நிகழ்வுகளில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொது விழாக்களில் கைத்தொலைபேசிகளை குறிவைத்து திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மற்றும் ஜூன் மாதங்களில் பொது விழாக்களுக்காக மக்கள் கூடிய இடங்களில் இந்த திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக டொரண்டோ போலீசார் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெரிசலான பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்ள திட்டமிடுபவர்கள் தங்கள் உடைமைகளில் அவதானமாக இருக்குமாறு காவல்துறை பொதுமக்களுக்கு நினைவூட்டுகிறது. இதுபோன்ற திருட்டு சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் முறைப்பாடு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதியில் நடைபெறும் பொது நிகழ்வுகளின் போது திருடர்கள் மீண்டும் செயல்பட வாய்ப்பு அதிகம். இவ்வாறான கூட்ட நெரிசலில் வாய்ப்புகளை தேடுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்களது உடைமைகளை உடலுடன் நெருக்கமாக வைத்திருக்குமாறும் முன்பக்க பையில் வைத்துக் கொள்ளுமாறும் பத்திரமாக கவனத்துடன் இருக்கவும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அமெரிக்கா மற்றும் கனடாவில் செயல்படாத அலைபேசிகள் மற்ற கண்டங்களில் சரியாக வேலை செய்யும் எனவும் அந்த காரணத்தினாலே திருடர்கள் இவற்றை வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார்கள் எனவும் டிஜிட்டல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.